இப்போ வந்து ஹார்ட் அட்டாக்கோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஹார்ட் அட்டாக்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஹார்ட்ல வந்து பிளாக் வர்றதுனால தான் அது வந்து heart attack அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹார்ட் தான் நம்மளோட மேஜர் ஆர்கன். அங்கே இருந்து தான் நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ஆர்கன்ஸ்க்குமே வந்து பிளட் வந்து போகுது. பிளட் எது மூலமா போகுது? குட்டி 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 ரத்த நாளங்கள், ரத்த குழாய்கள்னு சொல்லுவோம். அந்த குட்டி குட்டி பைப் மூலமா தான் எல்லா பார்ட்ஸுக்குமே வந்து ரத்தம் போகும். மறுபடியும் அந்த பார்ட்ஸ்ல இருந்து இதயத்துக்கும் அதே மாதிரி ஒரு குட்டி குழாய் மூலமா தான் ரத்தம் வந்து ஹார்ட்டுக்கு வரும். இது என்ன ஆகும்னா, நம்ம ரத்த குழாய்கள்ல வந்து குட்டியா ஒரு ரத்த கட்டிகளோ இல்லாட்டி கொழுப்பு கட்டிகளோ போய் அடைக்கிறதுனால நம்ம இதயத்தோட தசைகள், திசுக்களுக்கு தேவையான பிளட்டு, ஆக்சிஜன் இந்த ரெண்டுமே வந்து ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆனா என்ன ஆகும்? இதயத்தோட ஃபங்க்ஷன் வந்து இதயம் செய்யற வேலைகள் வந்து கம்மியாகும். அதனாலதான் நமக்கு வந்து பல்ஸ் அதிகமாகிறது, ஹார்ட் ரேட் கம்மியாகிறது, சடன் சேஞ்சஸ் வந்து வருது. டீடைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்ல வந்து இதோட காசஸா இருக்கட்டும், சிம்டம்ஸா இருக்கட்டும், இமீடியட் ட்ரீட்மெண்ட்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாமே வந்து.